எக்ஸிட் போல்ஸ் முடிவுகளை பொய்யாக சொல்லி ஸ்டாக் மார்க்கெட்ல மிகப்பெரிய ஒரு ஊழல் செஞ்சிருக்காங்க மோடியும் பாஜகவும் அப்படின்ற ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை rahul gandhi அவர்கள் வச்சிருக்கிறாரு. ஆனா இதுக்கு பாஜக தரப்புல இருந்து ஒரு பேஸ்லெஸ்ஸான ஒரு குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்றாங்க. எதன் அடிப்படையில rahul gandhi அப்படி சொல்றாரு? இந்த ஸ்டாக் மார்க்கெட் கிராஷ் மூலமா லாபம் அடைஞ்சவங்க யார் சார்?
மே 19 மே 22, 28 அன்றைக்கும் அமித்ஷாவும் மோடி பிரதமர் மோடியும் நீங்கள்லாம் ஸ்டாக் மார்க்கெட்டில் முதலீட்டு செய்யுங்க, ஜூன் 4ஆம் தேதி அன்றைக்கி உங்களுக்கு பிரமாதமான ரிசல்ட் வரும், ஆனால் நீங்கள்லாம் முதலீடு செய்யுங்க. ஏன் இந்த முதலீடு செய்யுன்னு சொன்னார்னா, இந்த ஆட்சி தோற்றுருங்கிற ஒரு பயத்தில் முதல் ஃபேஸ் ஆஃப் the election முடிஞ்சதுலேருந்து stock market கீழே இறங்கிட்டே போயிட்டுருக்கு. அப்போ எல்லோரும் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, பாருங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கே விஷயம் தெரியுது, மோடி தோக்குறார் அப்படிங்கிற ஒரு பரபரப்பான செய்தி எல்லா இடத்துலையும் போயிட்டுச்சு. ஒரு வெள்ளிக்கிழமை அன்றைக்கி தான் வந்து ஒரு முடியுது, that is 31 மே அன்றைக்கி வந்து ஹோல் டே மார்க்கெட் வந்து வீக்காக இருக்குது, மார்க்கெட் ஏறலை. கடைசி கொஞ்சம் 1 ஹவரில் அதானி சகாக்களோட ஸ்டாக்கு மட்டும் பயங்கரமாக ஏறுது. யாருக்கும் ஒன்றும் புரியல, எனக்கெல்லாம் கூட ஒன்றும், நாங்கள்லாம் டெய்லி வாட்ச் பண்ணுறவங்க, எங்களுக்கு ஒன்றும் புரியல. 6:30 மணிக்கு நியூஸ் வருது, இது மாதிரி எக்ஸிட் போல் எல்லாரும் ஒரே சீராக சொல்கிறாங்க, BJP 360 NDAவும் 360லேருந்து 400 சீட்டு ஜெயிப்பாங்க அப்படின்னு எல்லாரும் சொல்லி முடிக்கிறாங்க. இது சத்தியம், இது உறுதின்னு சொல்லி முடிக்கிறாங்க. மார்க்கெட் நம்பிடுது. ஸ்டாக் மார்க்கெட்டில் டிஸ்ட்ரிபியூஷன் பேட்டர்ன்னு ஒன்று சொல்லுவோம். யாராவது ஸ்டாக்கை விற்கணும்னு நினச்சாங்கன்னா விற்க ஆரம்பிப்பாங்க. கொஞ்சம் விலை இறங்கினா விற்கிறத நிறுத்திடுவாங்க, திரும்பி விலை ஏறும், திரும்பி விற்பாங்க. ஒரு பெரிய புல் மார்க்கெட்டில் என்ன ஆகும்னா, ஃபஸ்ட் ஹவரில் இருக்கிற ஹையை வந்து செகண்ட் ஹவர் உடைக்கும், தேர்ட் ஹவர் உடைக்கும், கடைசி க்ளோசிங் நியூ ஹையாக இருக்கும். ஆனால் அன்றைக்கி என்ன ஆயிடுச்சுன்னா, ஃபஸ்ட்டு 1 ஹவரில் வந்த ஹையை அந்த நாள் ஃபுல்லாக பிரேக்கே பண்ணல. அது என்ன, அந்த ஹை கிட்ட போனாலே விற்கிறதுக்கு யாராவது ரெடியாக இருந்தாங்க. அது விற்றது யாருன்னு பார்க்கணும். அது விற்று முடிக்கிறாங்க 3ஆம் தேதி. 4ஆம் தேதி கார்த்தால உங்களுக்கு BJP வந்து எதிர்பார்த்த அளவு சீட்டு வாங்கலை. 400லாம் இல்லை, 300ம் இல்லை, 400 300 விட்டுருங்க, 250 கூட கிடையாது அப்படின்னு ஆயிடுச்சு. மார்க்கெட் ஒரு சமயத்தில் ஆல்மோஸ்ட் 1950 பாயிண்ட் வரைக்கும் இறங்கிடுது.
அதுக்கப்புறம் ஒரு அங்கேருந்து பவுன்ஸ் ஆகி இது போகுது. இப்போ congress கட்சியும் rahul gandhi என்ன கேட்குறாங்கன்னா, பிரதமர் ஏன் பேசினார், பிரதமரோட வேலையா ஸ்டாக்கில் முதலீடு செய்யின்னு சொல்கிறது, ஹோம் மினிஸ்டர் சொல்கிறதா இல்லை. இந்த எக்ஸிட் போல் வரத்துக்கு முன்னாடியே வீக்காக இருக்கிற மார்க்கெட்டில் அதானி ஷேர்களை வாங்கினது யார்? அந்த ஷேர்களை கடைசியில் அந்த வால்யூம் ரொம்ப அன்ரீசனபிளாக ஹையாக இருக்குது, அதை அவர் படம் போட்டு காமிச்சிருக்காரு. அது வாங்கினது யார்? 3ஆம் தேதி மார்க்கெட் ஏறணும்போது விற்றது யார்? ஏன்னா எல்லாருமே வாங்கியிருக்காங்க. FII வாங்கியிருக்கான், மியூச்சுவல் ஃபண்ட் வாங்கியிருக்கான், நம்ம LIC எல்லாருமே வாங்கியிருக்காங்க. விற்றது யார்? இந்த விற்றவர் தான் லாபம் சம்பாதிச்சிருப்பார். அடுத்த நாளைக்கு அடுத்த ரிசல்ட் வந்தோடனே மார்க்கெட் கீழே விழுந்தது. மார்க்கெட் இருந்த லெவலுக்கும் விழுந்த லெவலுக்கும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா சுமார் 30 லட்சம் கோடி கம்மியாக இருக்குது. இந்த நஷ்டம் எல்லாமே ரீட்டைல் இன்வெஸ்டருக்கும் சிறு முதலீட்டாளருக்கும் சில HNIக்கும் வந்திருக்கு, மியூச்சுவல் ஃபண்ட்லாம். மார்க்கெட் ரொம்ப கம்மியாச்சுல்ல, அது rahul gandhi சொல்ல நான் சொல்கிறேன். மார்க்கெட் ரொம்ப கம்மியாகிற அன்றைக்கி நிறைய பேர் இன்றைக்கி மியூச்சுவல் ஃபண்ட் வாங்கணும்னு ட்ரை பண்ணவங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்டே வாங்க முடியல. ஆர்டர் அடுத்த நாள் தான் ஹையர் லெவலில் ப்ளேஸ் ஆச்சு. அது ஏன்? இது எல்லாமே செபி இன்வெஸ்டிகேட் மேலே நம்பிக்கை இல்லை. ஏன்னா செபி அதானியை பார்த்து இன்வெஸ்டிகேட் பண்ணி ரிப்போர்ட்டு கொண்டு வரல, ஒன்றும் கொண்டு வரல. இது என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு பார்லிமெண்ட்டில் இன்வெஸ்டிகேட் பண்ண தான் தெரியும். பார்லிமெண்ட் முன்ன மாதிரி கிடையாது. இப்போ 2 சீட்டு, 2 பெரிய பிளாக்குக்கும் ஒரு 60 சீட்டு தான் வித்தியாசம். அதனால் மோரார்லெஸ் ஈக்குவலாக டிவைட் ஆகும். எல்லாருமே கூப்பிட்டு கேள்வி கேட்பாங்க, என்ன நடந்ததுன்னு உண்மையை தெரிஞ்சிடும். பேஸ்ட் ஆன் that case போடலாங்கிறதுக்கு தான் சொன்னார். இது பப்ளிக் பணம். ரெண்டாவது, மார்க்கெட்டை நம்பி தான் எல்லோரும் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. மார்க்கெட்டை நம்பி இன்வெஸ்ட் பண்ணும்போது இந்த மார்க்கெட் ஃபேரு, நியாயமானது, தர்மமானது, நம்ம எல்லாம் நம்பி இன்வெஸ்ட் பண்ணலான்னு மக்களுக்கு கான்ஃபிடென்ஸ் வரணும்னா இதில் ஏதாவது ஃப்ராடு நடந்ததான்னு நம்ம இன்வெஸ்டிகேட் பண்ணால் தான் தெரியும். இதனால தான் அவர் இன்வெஸ்டிகேஷன் கேட்குறாரு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.